ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்மளோட சேனலில் ஆல்ரெடி ராகி வச்சு ராகி அடை தோசை, ராகி ரொட்டி எப்படி செய்யலான்றதை ராகி ரொட்டி வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்கள். இப்போ குட்டி டம்ளரில் ராகி மாவு ஒரு டம்ளர், ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஏன் வறுக்கிறோம்னா, நம்ம கொழுக்கட்டை சாப்பிட்றப்ப நல்லா சாஃப்டாக இருக்கும். அதனால இந்த மாதிரி நம்ம வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் வீட்டில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, கடையில் வாங்கின மாவாக இருந்தாலும் சரி, லைட்டாக ஒரு தடவை வறுத்துக்கோங்க. இப்போ அடுத்து அரிசி மாவு அதே டம்ளரில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இப்போ இதையுமே சேர்த்து வறுத்துட்டு தனித்தனியாக இந்த மாவுகளை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம செப்பரேட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாங்க. அடுத்து நம்ம என்ன பண்ணுறோம்னா, இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். பச்சை மிளகா ரெண்டு, வத்தல் ஒன்று, கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தப்பருப்பு எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயில் நல்லா பொரிஞ்சு எடுக்கட்டும். இது நல்லா தாளித்து கொடுக்கவும் உங்கள்கிட்ட ஃப்ரெஷ்ஷான கீரை, முருங்கைக்கீரை இருந்துச்சுன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை கழுவி சுத்தப்படுத்தி எடுத்து ரெடியாக வச்சுக்கோங்க. பெரிய சைஸ் வெங்காயமாக ஒரு வெங்காயத்தை நான் எடுத்திருக்கேன். வெங்காயம் ரொம்ப வதங்கணுன்ற அவசியம் இல்லை. நல்லா ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நீங்கள் வந்து வதக்கிக்கலாம். இதோடு சேர்த்து நீங்கள் ஜீரகம் கூட சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துக்கலாம், இஞ்சி கூட சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இப்போ வதங்கி எடுத்த பிறகு முருங்கைக்கீரையை நல்லா சுத்தப்படுத்தி எடுத்து முருங்கைக்கீரையை நான் சேர்த்துக்கிறேங்க. முருங்கைக்கீரையை பொறுத்த அளவுக்கு நம்ம தண்ணியெலாம் ஊற்ற தேவையில்லை. நல்லா ஃப்ரெஷ்ஷான முருங்கைக்கீரையை நீங்கள் சேர்த்தாலே போதும். வதங்குறப்பயே நல்லா சுருண்டு நம்மளுக்கு வதங்கி வந்துடும். இப்போ இந்த கீரையை நல்லா ஒரு தடவை இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நம்ம சேர்த்து வதக்கியாச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மாவு வறுக்கிறப்ப மாவில் உப்பு போடலை, அதனால இப்போ அந்த கீரைக்கும் மாவுக்கும் சேர்த்தாப்புல நம்ம வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த இந்த ராகி மாவு இருக்கு இல்லையா, அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். நான் பாதி போர்ஷனாக வந்து இந்த ராகிக்கும் பாதி இதை அந்த மாவுக்கும், அதாவது அரிசி மாவு இருக்கு இல்லையா, அதுக்குமே சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா சூடானவும், அதாவது நல்லா லைட்டாக பபுள்ஸ் விடவும் நல்லா கொஞ்சம் சூடு தண்ணியாக எடுத்து அப்படியே ஸ்டவ்வை அமர்த்திட்டு நம்ம இந்த ராகி மாவோட எல்லா பக்கமும் நல்லா ஸ்ப்ரெட் ஆகுறாப்புல தண்ணியை ரொம்ப ஊற்றிடக்கூடாது. பார்த்து பார்த்து கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே அதில் நனைச்சவாறு நம்ம வந்து இந்த சுடு தண்ணியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இந்த சமயத்தில் உங்கள்கிட்ட உங்களுக்கு வந்து குட்டி குட்டியாக நறுக்குன தேங்காய் உங்களுக்கு பிடிக்கும்னா அப்படி செய்யலாம். அப்படி இல்லாட்டி துருவன தேங்காய் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெங்காயம் வதக்குறப்பயே கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், அதுவுமே நல்லாயிருக்கும். இதே ப்ரொசீஜர் தான் அந்த அரிசி மாவுக்கும். எல்லாத்தையுமே சேர்த்து வதக்கி எடுத்த பிறகு நல்லா ஒரு ஸ்ட்ரீமரில் போட்டு நல்லா பிடி கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி பிடிச்சி வச்சிடலாம். அப்படி இல்லாட்டி நீங்கள் ரவுண்ட் ஷேப்பாக கூட நீங்கள் நல்லா பிடிச்சி எடுத்துடலாம். மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வெந்துடும். இதுக்கு ஆப்டாக இருக்கிறாப்புல தக்காளி, வெங்காயம், பூண்டு, வத்தல் எல்லாம் போட்டால் தக்காளி சட்னியும் நம்மளுக்கு ரெடி ஆயிரும். பாருங்கள், சூப்பர் எம்மியாக இருக்குல்ல. என்னைக்காவது ஒரு சண்டே இப்படி மெதுவாக எந்திரிச்சு இந்த மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு ரெசிபி யாராவது செஞ்சு கொடுத்தாலும் நல்லாயிருக்கும். நம்ம யாருக்கும் செஞ்சு கொடுத்தாலுமே சூப்பர் எம்மியாக இருக்கும். அவ்வளோ ஒரு ஹெல்த்தியான ரெசிபி. செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோ ஒரு அருமையான ரெசிபிங்க இது. ஸ்கூலுக்கு பிள்ளைங்க வீட்டுக்கு வந்தாலும் நல்லாயிருக்கும். இனி ஸ்கூல் ஸ்டார்ட் ஆயிரும் மண்டேலேருந்து. புதுசு புதுசாக ஏதாவது டிஃபன் செஞ்சு கொடுக்கணும் ஸ்நாக்ஸ்னால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்றதை சொல்லுங்கள். நல்ல ஒரு சாஃப்டாக இருக்கும். அதுவும் அந்த அரிசி மாவு கொழுக்கட்டெல்லாம் சான்ஸே இல்லை, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களை மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.